பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணிதர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிமையான முறையில் ஏதாவது தீர்வு இருக்கிறதா என்ற விஷயத்தை பார்க்க இருக்கின்றோம். எப்படி உங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு ரொம்ப அவசியமாக இருக்கிறதோ அதே நானும் விரும்புகின்றேன். எல்லா மக்களும் எல்லா பிரச்சனையிலிருந்தும் வெளியாக வேண்டும் என்று. அதுக்கு நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷத்தை நான் உங்களிடத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். நம்ம ஒன்று, நமக்கு பழம்பெரும் கித்தாபுகள் மூலமாக அல்லது சில பெரியார்கள் மூலமாக அனுபவ ரீதியாக கிடைக்கக்கூடிய விஷயங்களை தான் நாம் உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்ருக்கோம். அதன் மூலமாக நீங்கள் பலன் பெற வேண்டும் என்பது நம்முடைய ஆசை. புதிதாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது நம்ம இன்னும் புதிய வீடியோக்கள் போடுவதற்கு காரணமாக அமையும். கணித்துக்கிறீர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் இது மிகப்பெரிய உயர்ந்த ஒரு கலிமா. இது ஏன்னு சொன்னால், ஒரு மனிதன் ஒரு 40 வருஷம் 50 வருஷம் பெரும் பெரும் பாவம்லாம் செய்கிறான். கடைசியாக அவன் இஸ்லாத்துக்கு வரும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இஸ்லாத்துக்கு வந்துட்டான்னு சொன்னால், அவன் 50 வருடங்கள் 60 வருடங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பிள்ளையைப் போல் ஆகிவிடுகின்றான். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு சிறந்த ஒரு மந்திரம், மந்திரம்னு சொன்னால் எவ்வளோ சிறந்த ஒரு திக்ர் இது. இதை மாற்று மத சோதனை மந்திரம்னு சொல்லுவாங்க. ஆமாம், அது மந்திரத்தை தரக்கூடியது. அதாவது 60 வருட பாவங்களை அழிக்கக்கூடிய ஒரு பெரிய திக்ர் இது. எவ்வளோ பெரிய விஷயம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், எனக்கு ஒரு சிறந்த ஒரு திக்கரை சொல்லித்தா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்க விசேஷமான திக்கரை கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னா, யா மூசாவே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லு அப்படின்னு சொன்னான். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, இதான் அர்த்தம். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ், இதைத்தான் உன்னுடைய அடியார்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, எனக்கு விசேஷமாக ஒன்று தான் சொல்லும்போது அல்லாஹ் சொன்னான், மூசாவே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை ஒரு தட்டிலையும் 7 வானம் 7 பூமியை ஒரு தட்டில் வைத்தாலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவுடைய இந்த எடையாகப்பட்டு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மறுமையில் ஒரு மனிதன் பாவங்கள் செஞ்சிருப்பான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அவனுடைய பாவங்களுடைய பட்டோலை, அதாவது பாவங்களுடைய அந்த ஓலையாகப்பட்டது 99 ஓலைகள் எழுதப்பட்டிருக்கும். அவன் செஞ்ச பாவம்லாம் அதில் இருக்கும் எல்லாமே.
அவன் விழி பிதுங்கி அங்கே போய் நிற்பான். அப்போ அல்லாஹ் சொல்லுவான், இதில் ஏதாவது ஒன்றை நீ மறுக்கிறாயா என்று கேட்ப. இல்லையா அல்லாஹ், எல்லாமே நான் செய்துதான் ஒத்துக்கிறான். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், இன்று நீ அநியாயம் செய்யப்பட மாட்டாய், என்னிடத்திலே நீ செய்த ஒரு நன்மை இருக்கிறது. அப்போ என்னென்னு கேட்பான். நீ சொன்னாய் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நன்மை இருக்கிறது. அப்போ அவன் சொல்லுவான், யா அல்லாஹ், இந்த 99 பாவங்கள், 99 ஓலைகள் எழுதப்பட்ட பாவங்கள் எங்கே, நான் செய்த இந்த ஒரு நன்மை எங்கே அப்படிங்கும்போது, இல்லை, நீ இந்த அநியாயம் செய்யப்பட மாட்டாய்ன்னு சொல்லிட்டு அவன் செய்த அந்த பாவங்களை அனைத்தையுமே ஒரு தட்டில் வைத்து இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அவன் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை தட்டில் வைக்கும் பொழுது இதன் எடையின் காரணமாக இது அப்படியே எடை அதிகமாகி அவன் செய்த பாவத்தினுடைய அந்த ஓலைகள் எல்லாம் தூக்கி எறியப்படும். அல்லாஹ் அக்பர். இதுதான் இந்த லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவுடைய சிறப்பம்சம். அப்படிப்பட்ட இந்த லா இலாஹ இல்லல்லாவை எப்படி நாம் பயன்படுத்தி நம்முடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்வது? இந்த லா இலாஹ இல்லல்லா என்பதனை ஒரு நாளைக்கு அப்போ ஃபஜ்ருடைய நேரத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் 2 அமல் தர போகிறேன் உங்களுக்கு. அது 2 அமல் செஞ்சீங்கன்னு சொன்னால், தொடர்ந்து 40 நாள் செஞ்சீங்கன்னு சொன்னால், 70 நாள் சொல்கிறாங்க, குறைஞ்சபட்சம் 40 நாளே உங்களுக்கு அல்லாஹ் கிருபையில் எல்லா விதமான பாதை, தடைப்பட்ட பாதைகள் உடைக்கப்படும், கடன்கள் நீக்கப்படும், திருமண தடையாக உடைக்கப்படும், என்ன செல்வ தடையாக நீக்கப்படும், எல்லாமே, அதாவது இதுதான் என்று இல்லை, எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றோம். அதுக்கு நான் உங்களுக்கு இஜாசத் சொன்னால் நம்முடைய அனுமதியும் தருகின்றோம். ஏன்னு சொன்னால், நீங்களாக உதவுவது என்று ஒன்று, ஒரு மனிதர் இதில் விளங்கிய ஒருவர் அதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுப்பது என்பது ஒன்று. அந்த அடிப்படையிலே நமக்கு கிடைத்த இந்த இஜாசத் அனுமதியை உங்களுக்கு தருகின்றோம். யாரெல்லாம் ஓதுறீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நீங்கள் ஃபஜ்ருக்கு பின்பாக இதை ஓதணும். 3313. 313 என்பது சஹாபாக்கள், அதாவது பதில் சஹாபாக்கள் எண்ணிக்கை. அதோட அந்த 3000. இது எவ்வளோ நேரம் ஆகும்னு சொன்னால் 1 மணி நேரம் ஆகும். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ. இந்த தஸ்பீ எண்ணக்கூடிய அந்த அதாவது கவுண்டர் இருக்கிறது. 40 ரூபா கொடுத்தா உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதாவது தஸ்பீ கவுண்டர், சரிங்களா? இல்லைன்னா தஸ்பீ வச்சு ஓதுறா இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் 100 தடவை வரும் இல்லையா? அப்போது அந்த 33 தடவை ஓதும்போது 3300 சிச்சம் வந்துடும். அது நீங்கள் உங்களுடைய விருப்பம். ஆனால் கவுண்டர் ரொம்ப சிறப்பு, எல்லோரும் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். கவுண்டர் நம்மளாம் வைத்திருக்கின்றோம். அது இந்த ஒரு நிமிஷம் காமிக்கிறேன், தெரியாதுன்னா. இதுதான் தஸ்பீ கவுண்டர், சரிங்களா? இதில் அடித்தோம் சொன்னோம்னா, இப்படி அடித்தோம்னா 1 2 வந்துடும். பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8ன்னு வரும். இந்த பக்கெட்டு இது லைட்டு இருட்டில் பார்க்கலாம். இந்த பக்கெட்டில் உள்ளது கவுண்டிங். இது அமுக்கினீங்கன்னா 0 வந்துடும். இது அமுக்குனா 0 வந்துடும். திரும்ப 1 2 வரும். ஓகேங்களா? இது வந்து எல்லா கடையிலையும் விற்கும். இந்த லைட்டு உள்ளது வந்து 60 ரூபா அல்லது 70 ரூபா. லைட் இல்லாமல் உள்ளது 30 ரூபா 40 ரூபா கிடைக்கும். எல்லா புக்கு வைக்க கடைகள் கிடைக்கும். இது அவசியம் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப அவசியமான ஒன்று. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கவுண்ட் பண்ணுறதுக்கு. அப்போது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதனை ஓதுவதற்கு 1 மணி நேரம் போதும். லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா. இப்போ ஃபஜ்ர் தொழுதுட்டு நீங்கள் ஓதின்னு சொன்னால் இஷ்ராக் டைம் வரை ஓதிடலாம். ஓதி முடிச்சுட்டு சலவாத்து ஓதிட்டு 3 தடவை சலவாத்து ஓதிட்டு, யா அல்லாஹ் உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க. 7 தடவை கேளுங்க. நோய் குணமானு சொன்னால் இதை ஓதிட்டு தண்ணியில் ஊதி குடிங்க. ஜின்னு ஷைத்தான் பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னால் இதை ஊதி தண்ணியில் ஊதி குடிங்க. வியாபாரத்தில் பறக்கத்து இல்லையா, இதை ஓதி தண்ணியில் ஊதி குடிங்க. கடையில் தெளிங்க, வீட்டில் தெளிங்க. இதுபோல் இது தண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இல்லைன்னா தண்ணி இல்லைன்னா நெஞ்சில் ஊதிக்கணும். தண்ணியில் ஊதுறது ரொம்ப சிறப்பு. இது காலையில் செய்யக்கூடிய அமல். மாலையில் செய்யக்கூடிய அமல் என்னென்னு சொன்னால் அசர்லேருந்து மகரிப் வரை ரொம்ப சிறப்பான டைம். 1 மணி நேரம் கிடைக்கும் உங்களுக்கு தாராளமாக. இந்த நேரத்தில் சலவாத் சல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் பாரிக் அலா முஹம்மத், இது எது உங்களுக்கு ஈஸியோ. ஏன்னா பெரிய சலாத்து ஓதுனா டைம் இழுத்துரும். எளிமையான சலாத்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது 3310 முறை ஓதி திரும்ப துவா செய்து தண்ணியில் ஊதி, இதே மாதிரி அந்த தண்ணியை வச்சுக்கொள்ளுங்கள், அதை ஊதி துவா செஞ்சுட்டு வாங்க. அதுக்கு 1 மணி நேரம் ஆகும். இந்த மாதிரி 2 மணி நேரம் நீங்கள் டெய்லி ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய பரக்கத். ஏன்னா சலவாத்து நீங்கள் ஒரு தடவை ஓதுனா அல்லாஹ் உங்கள் மீது 10 தடவை சலாத்து ஓதுகின்றான். 10 தடவை அல்லாஹ்வுடைய ரஹமத் உங்கள் மீது இறங்குகிறது. இப்போ 3310 முறை ஓதிட்டீங்கன்னு சொன்னால் 33,000 சொச்சம் ரஹமத் உங்கள் மீது இறங்குகிறது. எவ்வளோ பெரிய பாக்கியம்! அல்லாஹ் ரஹமத் அவ்வளோ இறங்குச்சுன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு உங்களுக்கு என்ன நோய் உண்டாகும், என்ன பிரச்சனை இருக்கும், எல்லாமே ஓடி போய்விடும். இந்த கணக்கை வைத்துக்கொள்ளுங்க. அதனால தான் நான் இதுக்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். 1,00,000 தடவை ஓதும்போது இந்த கணக்கில் ஓதுவாங்க. ஒரு நாளைக்கு 3500 இந்த கணக்கில் ஓதிட்டு வருவாங்க. அந்த ஒரு நியத்து வச்சு ஓதும்போது அல்லாஹ் கிருபையில் அந்த 1,00,000 ஓதி முடிச்சானா 10 லட்சம் ஓதிய நன்மை கிடச்சிரும். 10 லட்சம் ரஹமத் அல்லாட இறங்கும். அப்போ உங்களுடைய அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு காரணமாக அமையும். எத்தனை பேருக்கு பிரச்சனை தீர்ந்திருக்கிறது. அப்போது அது ஒரு வழி, இது ஒரு வழிமுறை. ஓகேங்களா? இது லா இலாஹ இல்லல்லாஹ் சேர்ந்த வழிமுறை. இந்த மாதிரி நீங்கள் ஓதிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையில் எந்த நியத்துக்கு ஓதுறீங்களோ அது நிச்சயம் நடக்கும். அது ஓதி முடிச்சு நீங்கள் துவா செஞ்சு 7 தடவை துவா செய்யணும். சலவாத்து ஓதிட்டீங்க, 7 தடவை துவா செய்யணும். யா அல்லாஹ் இந்த ஹாஜியை நிறைவேற்றி வைப்பாயாக, இந்த சலாவத்தின் போட்டால அப்படின்னு துவா செஞ்சுட்டு தண்ணியில் ஊதி குடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். நம்முடைய துவாக்கள் கபூலாவதற்கு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் 5 நேர தொழுகை நீங்கள் கட்டாயம் தொழுக வேண்டும். அல்லாஹ்ட்ட உதவி பெறணும்னு சொன்னால் அல்லாஹ் நமக்கு விதித்த கடமைகளை செய்யணும். அதில் குறை வைக்கக்கூடாது.
இதில் குழந்தை பாக்கியத்துக்கும் இது ஓதலாமா? தாராளமாக ஓதலாம். கணவன் மனைவி பிரிந்திருக்கிறாங்க, சேரணுமா? தாராளமாக ஓதலாம். வியாபாரத்தில் பரக்கத்து இல்லையா? தாராளமாக ஓதலாம். கடன் இருக்கிறதா? கோடிக்கணக்கில் கடன் இருக்கிறதா? தாராளமாக ஓதலாம். எல்லாத்துக்கும் இதில் தீர்வு இருக்கிறது. நான் தேடிக்கொண்டிருந்த தீர்வு அதை நான் உங்களுக்கு கிஃப்டாக தர்றேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால், 5 நேரம் தொழுகணும், தஹஜ்ஜத் தொழுங்க. தஹஜ்ஜத்தை ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். வாங்க சொல்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிருங்க. அதே மாதிரி ஃபஜ்ரு பின்னாடி உட்காந்து இந்த ஓதி முடித்த பிறகு இஷ்ராக் 2 ரக்காத் அல்லது 4 ரக்காத். ஏன்னா இஷ்ராக் யார் 2 ரக்காத் தொழுகிறாங்களோ அவர்களுக்கு ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மை முழுமையாக கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும் என்று நபிசுல்லா சொன்ன ஹதீஸாகப்பட்டது. திருமதியிலே பதிவாக இருக்கிறது, செஹன் ஹதீஸ். கணிதக்குறையிலே அதோடு சேர்ந்து வாய்ப்பு இருந்ததுன்னு சொன்னால் ஒரு 10 நிமிஷம் இதே இதுக்கு நான் வீடியோவில் போட்டிருக்கேன். கண்ணை மூடி கிப்லா பக்கம் திரும்பி உட்காந்து கண்ணை மூடிக்கங்க, அவுது பில்லா பிஸ்மில்லா சொல்லிட்டு அல்லாங்கிற பேரில் மூச்சில் செய்கிறோம், இதயத்தில் செய்கிறோம். எப்படின்னா மூச்சு இழுக்கும்போது அல்லாஹ் நினைக்கணும், விடும்போது ஹூன் விடணும். அந்த மூச்சை திக்ரா மாற்றுறீங்க, அவ்வளோதான், நாக்கில் சொல்லக்கூடாது. இதை 10 நிமிஷம் செஞ்சிடுங்க காலை மாலை. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி இருக்கிறது, சந்தேகமே கிடையாது, யாரும் தடுக்க முடியாது. அவ்வளோ பெரிய வெற்றியை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இம்மை வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.